மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ள வரைவு மசோதா மூலம் பட்டாசு தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் வலியுறுத்தியுள்ளார்.
மத்திய அரசு பட்டாசு தொழிலுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அந்த மசோதா தொழிலாளர்களுக்கும் பட்டாசு தொழிலையும் காப்பதாக இருக்க வேண்டும். அந்த மசோதா பட்டாசு தொழிலுக்கு எதிரான இதாக அமைந்துவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறோம். இந்த வரைவு மசோதா இப்பொழுது தேர்தலுக்கு பின்னாலே அவர்களை பொறுத்த மட்டிலே அது பொது வழியிலே வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பல மாற்றங்கள் வரும் என்று நம்புகிறேன். பட்டாசு தொழிலை காக்க வேண்டும். அதே நேரத்தில் பட்டாசு தொழில் மேல் இருக்கின்ற அதிகாரிகளுடைய கட்டுக்கடங்காத அதிகாரங்களை குறைக்க வேண்டும். மத்திய அரசு தொடர்ந்து மோடி அரசு இந்த பட்டாசு தொழிலை நசுக்கின்ற பல வழிகளை செய்து வருகின்றன. இந்த சட்டத்தின் மூலமாக அவர்கள் அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி எங்களை பொறுத்த மட்டுமே அதுக்காக வலியுறுத்துவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.